திருநெல்வேலியில் போதகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான செழிப்பு கருத்தரங்கு Pastors Prosperity Conference. தேவசெய்தி சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
கடவுளை விட்டு தூரமா இருக்கிறானா, எப்பா அவர் உன் நண்பர்ப்பா, அவரோட சேர்ந்துக்கோப்பா, அதான் ப்ராஸ்பெரிட்டி. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, செழிப்பின் பிரசங்கம்னா என்னதுன்னு புரிஞ்சுக்கோங்க. தேவனுக்குள்ளாய் வந்து சகல நன்மையையும் அனுபவித்து ஊரையே வாழ வைக்கிற அளவுக்கு நீங்கள் உயர்வதுதான் செழிப்பின் பிரசங்கமா இருக்கு. ஆமென். That is the real prosperity message. Amen.
நடைபெறும் நாள் ஏப்ரல் பதினாறு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இடம் Rock Jesus Royal Family Church, Ponnakudi, Perinbapuram bus stand அருகில், N H ஏழு நாகர்கோயில் ரோடு, Jeevan Nisan Showroom எதிரில், திருநெல்வேலி. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது.
பணம் பெறுகிற வரத்தை பற்றி பாஸ்டர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த வரத்தையும் எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க மேலே இருந்த அபிஷேகத்தை எங்களுக்கு வாரி கொடுத்தாங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை பாஸ்டர் கொண்டு செஞ்சுருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது வசனத்துக்கு மேலே இன்னைக்கு பாஸ்டர் அவர்கள் அஹ், வசனத்தை சுட்டி காட்டி அதற்குண்டான ஒரு உண்மையான அர்த்தத்தையும் சொல்லி உற்சாகப்படுத்தினாங்க. இது எனக்கு ஒரு முப்பத்தி மூணு வருஷம் முழு நேர ஊழியத்தில் இன்னைக்கு கேட்ட ஒரு பிரசங்கம் எனக்கு ஒரு புது பிரசங்கம், உற்சாகமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.